ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் எல்லாருமே நான் வீடியோஸ் போட்டிருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான், நம்ம சாமியை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். பேசலாம் வாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன தேர், என்ன சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க எல்லாருமே. இந்த தேர் வந்து நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த தேர் போடுவாங்க. அஞ்சு வருஷம் கழித்து இந்த தேர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மகுடப்பார் பொன்னியம்மன், கங்கையம்மன், மாரியம்மன் தேர் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நாள் விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் வந்து ஆர்கெஸ்ட்ரா, நாடகம், கரகாட்டம் அந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விசேஷம் நடக்கும். இந்த தேர் வந்து பத்து நாள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போது இந்த தேர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா எதனால் போடுறாங்க, இந்த ஊரில் வந்து என்ன பிரச்சனை, அதனால் எதனால் இந்த தேர் போடுறாங்கன்னு சொல்லி எல்லாருமே கேட்பீங்க. அதுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த சாமியோடைய மகிமையை பற்றி நான் சொல்ல போகிறேன். எல்லாருமே கிட் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு குடம் தண்ணி கிடைக்கிறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த தேருக்கு இந்த சாமி மகுடப்பார் சாமிக்கு தேர் போடணும், அப்போ தான் நமக்கு குடிக்க தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பூ போட்டு கோவிலில் போயிட்டு பார்த்தாங்க. பார்த்த உடனே, பூ போட்டு பார்த்த உடனே மழை பயங்கரமாக பெஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த சாமியோட பவர் என்ன அப்படின்னு சொல்லி, முன்னெல்லாம் போடுவாங்க. அப்போ வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் யாருமே வந்து போடலை. அப்போ வந்து இந்த சாமியோட பவரு தெரியும். பட் ஆனால் தேர் போட்டால் தான் மழை வரும் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாமல் இருந்துச்சு மக்களுக்கு, எங்கள் ஊர் மக்களுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ம தேர் போட ஆரம்பித்தாங்க. இப்போது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை நான் சொல்லிகிட்ருக்கேன்.
நான் தேர் போட ஆரம்பித்த உடனே அந்த தேர் ஈர்க்கிறதுக்கு அன்னைக்கே மழை பேஞ்சு ஏரி ஃபுல்லாக தண்ணி. அது அன்னைக்கு பேஞ்சது மழை ஃப்ரெண்ட்ஸ். அன்னையிலேருந்து இன்னை வரைக்குமே தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. சூப்பராக தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது பைப்பில். தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. வீட்டுக்கு வீட்டுக்கு பைப்பு தான். முன்ன வந்து இந்த தெருவில் இருந்து அந்தாண்ட தெரு, அதுக்கு அந்தாண்ட தெரு, கிணறு அந்த மாதிரிலாம் போயிட்டு நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த நம்ம மகுடப்பார் சாமிக்கு வந்து தேர் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தண்ணிக்கு பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஏன்னா வச்சுக்கிங்களேன், ஃபஸ்ட்டு எந்த ஒரு ஊர்லேயுமே தண்ணி பஞ்சம் இல்லை அப்படின்னா அந்த ஊர் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர் போடும்போது என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த தேர் போடும்போது நம்ம மகுடப்பார் சாமி ஒரு வாரத்துக்கு நம்ம ஊருக்குள்ளே வந்து இருப்பார். அப்போது மாசமாக இருக்கிறவங்க, பீரியட் ஆகிறவங்க, மாசமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து, புதுசாக கல்யாணம் ஆனவங்க யாருமே இந்த எல்லைக்குள்ளே இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இவங்கெல்லாம் வந்து இந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் இருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து மனுஷாளுக்கு பயப்படலை அப்படின்னாலும் சாமிக்கு பயந்தாகணும். அவ்வளோ சக்தி உள்ள சாமி. குழந்த இல்லாதவங்களுக்கு வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா குழந்த பிறக்கும். எனக்கு பொண்ணு இருக்குது, பையன் வேணும் அப்படின்னாலும் நம்ம சாமிக்கிட்ட வந்து மகுடப்பாறை ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டா அப்படின்னா கண்டிப்பாக பையன் பிறக்கும். அந்த மாதிரி ரொம்ப சக்தி உள்ள சாமி. அதுக்கப்புறம் இந்த சாமி வந்து ஒரு வாரம் கழித்து மஞ்சள் நீராட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். மஞ்சள் நீராட்டு விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் சாமி எடுத்து கோவிலில் வச்சுருவாங்க. காட்டில் இருக்குது இந்த சாமி, கோவிலில் எடுத்து வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பெண்களுக்கோசரமே மாரியம்மன் தேர், அது வந்து ஒரு மூணு நாளைக்கு அந்த விசேஷம் நடக்கும். பெண்கள் மாசமாக இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குற மாதிரி மாரிய தேரும் போடுவாங்க. அதனால தான் அதையும் சேர்த்து பத்து நாள் விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.